எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ITK 2.0 வந்து எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது, நிறைய பேருக்கு வந்து இந்த கொஷினாக இருக்குது. ஏன் வந்து பார்த்திங்கன்னா 2.0 வந்து நம்ம செலக்ட் ஆகி நிறைய வந்து கன்ஃபியூஷன் இருக்குது. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் ஆனவங்களுக்கு நேம் லிஸ்ட்டு வராமல் இருக்குது. நேம் லிஸ்ட்டு வந்தவங்க யாருன்னு சொல்லிட்டு தெரியல. அந்த மாதிரி ஒரு குழப்பத்தாலேயே 2.0 வந்து இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் வந்து 2.0 வந்து தொடங்கியிருக்காங்க. 2.0 வந்து முற்றிலும் வந்து மாறுபட்டது. ஏன்னா அவங்களுடைய அட்டண்டன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் வந்து அட்டண்டன்ஸ் போடுறதுக்கான ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அவங்க தான் கிளாஸ் எடுக்கணும். இது வந்து முறையாக உங்கள் கோஆர்டினேட்டர் வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு டிஸ்ட்ரிக்டில் வந்து இன்னுமே ITK தொடங்காமல் இருக்குது. அது என்றைக்கு தொடங்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, அதாவது என்றைக்கு தான், அதாவது 10ஆம் தேதி, இந்த தேதியிலேருந்து தான் பார்த்திங்கன்னா ITK வந்து தொடங்க போகுது. இது வந்து எல்லாருமே உங்கள் கோஆர்டினேட்டர் வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அப்படி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தால் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் எந்த டிஸ்ட்ரிக்டில் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு மற்றவங்களும் தெரிஞ்சுக்க ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ வந்து நீங்கள் ஐடிகேல செலக்ட் ஆகியிருந்தால் ஹைன்னு ஒரு மெசேஜ் போடுங்க. அதாவது ITK வந்து ஸ்டார்ட் ஆகுது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான். ஸோ இந்த நியூஸ் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.